சோமசுந்தரம் கோகிலன் மற்றும் செயலாளர் குலேந்திரராசா பிரிந்தன் மற்றும் இணைப்பாளர் தௌசான் மற்றும் இந்நிகழ்விற்கு நன்கொடையாளர்களாக சிறப்பிக்கும் அமரர் சண்முகநாதன் விமலாதேவி மற்றும் பிரான்சில் வசிக்கும் கதிரவன் என்பவருக்கு பாடசாலை நிர்வாகம் சார்பாக இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இப்போ சம்பந்தமான முழு ஒரு முழுமையான விளக்கத்தை எமது அதிபர் முதலில் வழங்கி வைப்பார். அதன் பிற்பாடு மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்விற்கு செல்வோம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற தாயக கல்வி விடியல் அமைப்பினுடைய இணைப்பாளர்கள், உறுப்பினர்கள், அதனுடைய செயற்பாட்டாளர்கள் அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கின்றேன். அதுடன் இந்த அடுத்த வருடம் தரம் ஐந்தில் கல்வி கற்க இருக்கின்ற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கின்றேன். முதலில் இந்த தாயக விடியல் அமைப்புக்கு நன்றி சொல்ல வேண்டிய கல்வி விடியல் அமைப்புக்கு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனெனில் கடந்த வருடம் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அவர்கள் ஏற்படுத்தி கற்றல் செயற்பாட்டுக்கு அவர்கள் நேரடியான பங்களிப்பை செய்திருந்தார்கள். நான் நினைக்கிறேன் இந்த வலயத்தில் முதல் முதலாக இந்த பாடசாலையை தான் அவர்கள் தெரிவு செய்து வருகை தந்து தங்களுடைய செயற்திட்டம் தொடர்பான முழு விவரங்களையும் எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். அது ஒரு செயற்திட்டமாக நாங்கள் ஒரு வருட காலமாக அதை நடைமுறைப்படுத்தியிருந்தோம். அதனுடைய விளைவாக வரலாற்றில் முதல் முதலாக அதிக எண்ணிக்கையான மாணவர்கள் இந்த பாடசாலையில் சித்தி பெற்றிருக்கிறார்கள். நாலு மாணவர்கள், வழமையாக ஒரு மாணவர் அல்லது ரெண்டு மாணவர் தான் சித்தி பெற்றிருந்தது. இந்த வருடம் கடந்த வருடம் இந்த செயற்திட்ட திட்டத்தின் பின்னரான முயற்சியினால் நான்கு மாணவர்கள் சித்தி அடைந்திருந்தார்கள். தவிர பரீட்சை எழுதிய அனைத்து மாணவர்களும் நான் நினைக்கிறேன் தொண்ணூற்றி ரெண்டு தசம் நாலு வீதமான எழுபதுக்கு மேற்பட்ட சித்தியினை பெற்று வலயத்தில் குறிப்பிடத்தக்க இடத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். எனவே அதை அதனுடைய செயற்பாட்டாளர்களாக இருந்து நிதி பங்களிப்பு செய்ததுடன் தொலைபேசி மூலமாக தொடர்ந்தும் புள்ளி சம்பந்தமான விவரங்களை எங்களுடன் கலந்துரையாடி மேற்பார்வை செய்து இந்த இடத்தை பெறுவதற்கு அனைத்து வகையிலும் உதவிய இந்த அமைப்பினருக்கு பாடசாலை சமூகம் சார்பாக, பெற்றோர் சார்பாக, பிள்ளைகள் சார்பாக நான் நன்றி அறிவித்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்றுதான் இவ்வாண்டும் இவர்களுடைய அமைப்பினூடாக இந்த செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கான விண்ணப்பங்களை கோரியிருந்தார்கள். நான் விண்ணப்பத்தை அவர்களுக்கு அனுப்பியிருந்தேன். அந்த அடிப்படையில் அவர்கள், நான் நினைக்கிறேன், முதலாவதாக, இரண்டாவதாக நமது பாடசாலையை அவர்கள் வருகை தந்து இந்த செயற்பாட்டை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வை இன்று நடத்துகின்றார்கள். அது மட்டுமில்லாமல் கற்றல் உபகரணங்களையும் வழங்குகின்ற செயற்பாட்டை அவர்கள் செய்கிறார்கள். இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், உண்மையில் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாலும் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த சமூக பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த கடமை உணர்வையும் தான் நான் விடுத்து நான் சொல்ல நினைக்கிறேன். நான் நாங்கள் சில நேரத்தில் இது தொடர்பாக ஒரு மறந்து போயிருந்தாலும் அல்லது அதை பற்றிய விழிப்புணர்வு குறைவாக இருந்தாலும் அவர்கள் எங்களை தேடி தங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்பி இவ்விடத்துக்கு வருகை தந்து இந்த உதவிகளை கடந்த வருடம் செய்ததைப் போல இந்த வருடம் அவர்கள் செய்வதற்கு முன்வந்திருக்கிறார்கள். உண்மையிலே வெளிநாடுகளில் இருந்து புலம்பெயர் அமைப்புகளிடமிருந்து அதனுடைய உறுப்பினர்களிலிருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற நிதியை சரியாக பயன்படுத்தின என்னுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த நிகழ்ச்சி திட்டம் தொடர்ச்சியாக போகிறதுக்கான அடிப்படை அதுதான். நம்ம அதை சரியாக பயன்படுத்தணும், அவர்கள் அதை சரியாக பயன்படுத்தினாங்க, பிள்ளைகளுக்கு சரியாக போய் சேர்ந்திருக்கி, ஒரு விளைவு வந்திருக்கி, மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கு என்றனுடைய அடிப்படையில் தான் இந்த வருடமும் அந்த நிகழ்ச்சி திட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அப்போ சென்ற வருடம் இருந்தவர்கள் பூரண ஒத்துழைப்பு வழங்கியிருந்தாங்க, அதனை செயற்படுத்துறது. அந்த ஒத்துழைப்பினுடைய விளைவாகத்தான் அந்த ரிசல்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. இந்த வருடமும் அவர்கள் நம்மிடம் எதிர்பார்க்கிற விஷயம் ஒத்துழைப்பு. பிள்ளைகளை உரிய நேரத்துக்கு பாடசாலைக்கு அனுப்புறது, வகுப்புகளுக்கு அனுப்புறது, பரீட்சை முடிவுகளை நீங்கள் கலந்துரையாடுறது, நீங்கள் ஆசிரியராக செயற்படுறது. அதில் இருக்கிற பிரதான பண்பு என்னன்னு சொன்னால், பெற்றோரும் ஆசிரியராக செயற்படக்குள்ளதான் இன்னும் அந்த விளைவு எடுக்கலாம். இங்கே வகுப்பு நடக்குது, டீச்சர் சொல்லிக் கொடுக்காங்க, வீட்டை ஒன்றும் இல்லை என்று சொன்னால் ஒரு பிரயோஜனம் இல்லை. போன வருடங்கள் எல்லாம் அந்த பெற்றோரை செயற்பாடெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தபடியாக தான் நம்ம அந்த விளைவுகளை இன்னும் கூட குறைய பெறக்கூடியதாக இருந்தது. அப்போ இந்த வருடமும் உங்களுக்கான பொறுப்பு, இப்போ இந்த கூட்டத்தை உங்களையும் வச்சு நடத்துறது பிரதான பங்கு என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களையும் பங்குதாரராக நினைச்சு கொள்றது. அவங்க பார்வையாளராக ரைட் என்ன கொடுத்தாங்க, வந்தாங்க, போனாங்க என்ற அளவுக்கு இல்லாமல் நீங்களும் அதோட சேர்ந்து இயங்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் மாத்திரம்தான் அவங்களோட இலக்கு, பாடசாலை இலக்கு, இந்த பிள்ளைகள் அடைய வேண்டிய எல்லா இடத்தையும் நம்ம அடையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பேரண்ட்ஸ் ஆகிய உங்களுடைய பங்களிப்பு இருந்தால் மாத்திரம்தான், இல்லாட்டி அது வெற்றி அளிக்க போகிறதில்லை. கடந்த கடந்த காலங்களில் தனிய பாடசாலை, தனிய ஆசிரியர், தனிய பிரின்சிபல், அப்படி தனியே தனியாக இயங்கி நம்ம இந்த இந்த நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு நாலாவது அஞ்சாவது பேட்சாக தான் இருக்கும். இந்த நாலஞ்சு பேட்சிலேயே நம்ம பெரிய முன்னேற்றத்தை காணல. கடந்த வருடம் தான் எவ்வளோ குறிப்பிடும்படியான முன்னேற்றத்தை நம்ம கண்டிருக்கோம். அதுக்கு பிரதான காரணம் என்னன்னு சொன்னால், எல்லாரும் இயங்கு நிலையிலிருந்து எல்லாரும் குழுவாக இயங்குற ஏன்னா கடந்த காலங்களில் டீச்சர் தனியாக கடந்து சேர்த்துருக்கிறான். ஏன்னா டீச்சர் தான் எல்லா பாடம் எல்லாம் கஷ்டம் தான். டீச்சர் தான் வகுப்பு வைக்கிறது தான், பின்னேரம் பார்க்கறது எல்லாம் டீச்சர் தான் கடந்திருக்கோம். வேறு ஒருத்தர் சப்போர்ட் மேலே கிடைக்கல. ஆனால் அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இப்போ ஓரளவுக்கு எல்லாரும் சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த பயணமும் நம்ம முழுமையான வெற்றியை காணணும். போன வருஷத்துல இலக்கு நம்மள நாலு பேர் கட் ஆஃப்க்கு மேலே பாஸ் பண்ண தொண்ணூற்றி ரெண்டு வருஷம் நாலு வீதம். இப்போ இந்த வருஷம் என்ன செய்யணும்? அது எத்தனை பேர் பாஸ் பண்ணணும்? குறைஞ்சது அஞ்சாவது பாஸ் பண்ணணும். ஆனால் நூறு வீதம் ஏற்கனவே டீச்சர் எடுத்து தந்திருக்காங்க நூறு வீதம். அதுக்கப்புறம் அந்த நூறு வீதம் இன்னும் நம்ம எடுக்கல. எழுபதுக்கு மேலே நூறு வீதம் டீச்சர் தான் ஸ்டார்ட் பண்ணி தந்திருக்காங்க. அப்போ இந்த பயணம் டீச்சருக்கு தான் அந்த வாய்ப்பு வருது. ஏன்னா அந்த வாய்ப்பை அவர் சரியாக நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னால் நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கணும். உங்களோட ஒத்துழைப்பை பற்றி நம்ம பெருமளவு சொல்ல தேவையில்லை. எல்லா விடயங்களுக்கும் உங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறது தான். இருந்தாலும் மிஸ் பண்ணுற ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம். ஏன்னா அப்போ எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொண்டு வந்து தான் இந்த செயற்திட்டத்தை நம்ம வெற்றிகரமாக முடிக்கணும். அதுக்கு புலம்பெயர் அமைப்புகளில் இருந்து அவங்க மிச்சம் கஷ்டப்பட்டு அந்த நிதியை பெற்றுக்கொள்கிறாங்க. நம்ம எல்லாரும் யோசிக்கிறது பொதுவாக வெளிநாட்டு காசு தானே அள்ளி விழுந்து வருகிறது, நிறைய கொட்டி கிடக்குன்றதான் பொதுவாக எல்லாரும் அபிப்பிராயம். நானும் சில நேரத்தில் அப்படி தான் யோசிக்கிறேன், வெளிநாட்டு காசு தானே. அப்படி இல்லை. ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களோட நிலவரத்தையும் அவங்களோட கஷ்டங்களையும் அவங்களோட செயற்பாடுகளையும் நம்ம இந்த உணர்ந்து கொண்டால் தான் அவங்க என்ன பாடுபட்டு இந்த காசை நமக்கு அனுப்புகிறாங்கன்றது தெரியும். சரியா? அப்போ அவங்க மழை, வெயில், பனி, குளிர் எல்லாத்துக்குள்ளேயும் இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நம்மளோட நாடுகளில் கொஞ்சம் அந்த உழைப்பை பெற்றுக்கொள்றதுல கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கும். கொஞ்சம் சலுகைகள், வசதிகள், வாய்ப்புகள், விடுமுறைகள் எல்லாம் நம்ம நாட்டில் கொஞ்சம் கூட இருக்கும். அங்கே அப்படி இல்லை. டைம் ஷிஃப்ட்டுக்கு வேலைன்னா அந்த டைமுக்கு போய் தானே ஆகணும். ஒரு ஆள் வேறு ஒரு ஆள் வேறு மாறி மாறி போகணும். வெயில், மழை, குளிர் எல்லாம் பார்க்குறதில்ல. லீவோ அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா முழு நேரம் சொல்லிட்டே வேலை செய்யணும். இப்போ அப்படி கஷ்டப்பட்டு உழைத்து பெற்ற காசு தான் இந்த காசு. அப்போ ஒரு ஆட்கள் நமக்காக வெளிநாடுகளிலிருந்து கஷ்டப்பட்டு செலுத்துகிற பணத்துக்கு நம்ம அவங்களுக்கு எப்படி thanks பண்ணுறேன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளோட ரிசல்ட்ஸ் தான் அவங்களுக்கு thanks. இப்போ இந்த ரிசல்ட்ஸ் வந்துச்சு, நான் உத்தியோகபூர்வமாக பெருசாக ஆரம்பிக்கவும் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது அந்த பிள்ளைகள் அவ்வளோ சித்தி அடைஞ்சிருக்கா, அவங்க அந்த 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 எல்லை அவங்க அடைஞ்சிருக்காங்களான்றது தான். சரியா? வேறு எதுவும் அவங்கள்ட்ட எதிர்பார்க்கறதுக்கு. ஆகவே அவங்களுக்கு நாங்கள் thanks பண்ணணும்னா இந்த வருஷம் உங்களோட பெச்சாக்களும் நல்ல பெறுபர்களை பெற்று இந்த வகுப்புகளுக்கு தொடர்ச்சியாக அனுப்பி வீடு வீட்டில் கற்கிறதுகள், வகுப்பில் கற்கிறதுகள், இந்த புள்ளிகளை மேற்பார்வை செய்கிறது, புள்ளி குறைஞ்சா என்ன செய்கிறன்ற எல்லாத்துலேயும் நீங்கள் பங்கு பெற்று பிள்ளைகளை ஒரு நல்ல பெறுபர் எடுக்க வச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது தான் நம்ம இவங்க எல்லாருக்கும் நம்ம கொடுக்குற நன்றி கடனாக இருக்குது. சரிதானே? அதை இந்த வருஷம் நாங்கள் செவ்வனே செய்வோம் என்று நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன். என்னுடைய மேற்பார்வைக்குள்ள ஆசிரியர் பங்களிப்போட இதை வெற்றிகரமாக இந்த வருடம் நாங்கள் செய்கிறதுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்புக்கும் உங்களோட நிதி உதவிகளுக்கும் இந்த அனைவர் சார்பாக மீண்டுமாக நன்றி சொல்லி என்னுடைய உரையை நிறுத்துகிறேன். நன்றி.
இவங்க
பெற்றோரோட பயணிச்சு வெற்றி அடைய இயலாது. பெற்றோர் சேர்ந்து பயணிச்சா மாத்திரம்தான். இங்க கடந்த ஆண்டுலேயும் பெற்றோர் நல்ல ஒத்துழைப்பு தந்திருந்தாங்க. இந்த ஆண்டு உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறோம். ஏண்டா இப்போ புலம்பெயர் வெளிநாட்டுல இருந்து வர காசு வெளிநாட்டுல இருந்து வர காசு அது நமக்கு என்ன இது என்று நான் யோசிக்காங்க. இதுக்காக எவ்வளோ நாங்கள் கஷ்டப்படுறோம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். எங்கள் அமைப்புக்குள்ள நாங்கள் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு வினாடிகளும் ஒவ்வொரு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்ன்றது. இது வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ராத்திரியும் உழைச்சி அனுப்புகிற காசு ஒவ்வொரு ராத்திரியில கண் முழிச்சு நாங்கள் அவங்கள்ட்ட அற விட்டு இதை நாங்கள் ஒரு அமைப்பாக பயன்படுத்தி இவ தாரோம். நீங்கள் எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிள்ளைகளை நேரத்துக்கு கொண்டு வந்து விடுங்க. பிள்ளைகள் வீட்டுக்கு வந்ததை கொஞ்சம் கண்காணிங்க, கண்காணி பிள்ளை படிச்சிருக்கான்னு பாருங்க. அதுவே எங்களை வெற்றியை கொண்டு வந்துடும். அது எல்லாம் எல்லாம் காய்ச்சி விஷயம் தான் காய்ச்சிருக்கிறேன். ஆனால் கட்டாயம் உங்கள் ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கிறேன். மற்றது எல்லாம் சொல்ல வந்து ஒரு பெற்றோராவது ஒரு நாளைக்கு ரொட்டேஷன் பண்ணுங்க, தயவு செய்து அது கட்டாயம் செய்யுங்க. என்னன்னு சொன்னா உங்களோட உங்களோட பிள்ளைகள் வந்து பிரத்யோகப்பா, அதாவது ஈவினிங் கிளாஸை தான் போக போகுது. பன்னெண்டு மைக்ரோ வைக்கலாமான்னு தெரியலையா? அந்த இது பிள்ளைகள் வந்து தன் உள்ள பிள்ளைகளை வந்து ஒரு டீச்சர்ஸ் தான் கைட் பண்ண போறாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு ஒரு சுயநம் வரும்போது ஒரு பெற்றோர் இருக்குமாண்டா அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அந்த பெற்றோர் உங்கள்கிட்ட நீங்கள் பொறுப்படுத்தல, நீங்கள் பிள்ளைகளை நீங்கள் கொண்டு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ அவங்கள தனிச்சு விட. மற்றது ஒரு உங்களோட வளர்ச்சிக்கு என்ன என்ன பொறுத்தவரை ஸ்கூலில் வளர்ச்சி தான் இருக்கீங்க பெற்றோர் எல்லாம். பெற்றோர் நினைச்சா டீச்சர்ஸ் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஒன்று செய்யலாம். ஈவினிங்கில் ரீப்ளேஸ்மெண்ட் ஒன்று செஞ்சு அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பீங்கன்னா உங்களோட பிள்ளை தான் அவங்க படிப்பிக்க வராங்க. எங்களால் நாங்கள் ஊக்குவிப்பு அனைத்தையும் நாங்கள் செய்கிறோம். செஞ்சு பிள்ளை பெற்றோர் பிள்ளைகள் ஆசிரியருக்கான நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சு கொண்டோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு அவங்க சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் செஞ்சு பாருங்க. அவங்க இன்னும் உற்சாகப்படுவாங்க. அவங்க உற்சாகத்தோட பிள்ளைகளோட இன்னும் கற்றலுக்கு ஈடுபடக்குள்ள அவங்களுக்கு மாற்றம் கொண்டு வரும். அவங்களுக்கு ஒரு மனசுல சலிப்புத்தன்மை இல்லாத அளவுக்கு நடந்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட மாற்றம் வரும். கல்வி ஒன்று தான் தமிழனுக்கான மாற்றம். அதை மட்டும் மனசுல வைங்க. நீங்க இப்போ சொன்னீங்க பின்தங்கிய பின்தங்கிய கிராமம் பின்தங்கிய கிராமம் வார்த்தை வர வேண்டிய தேவையே இல்லை. கல்வி வந்தா காலம் ஒரு பத்து வருஷம் எடுக்கலாம். ஆனால் பத்து வருஷத்துக்கு பிறகு நீங்கள் பின்தங்கி என்ற வார்த்தை பாவிக்கணும். இருபது வருஷம் போயிட்டு இனி போன காலத்துல நம்ம காய்ச்சி விஷயம் இல்லை. வருங்காலமாவது இந்த பத்து வருஷத்துக்குள்ள இவங்களோட பத்து வருஷத்துக்கு பிறகு எத்தனை டாக்டர்ஸ் இருக்கோ எத்தனை இன்ஜினியர்ஸ் நமக்கு தெரியல, இறைவனுக்கு தான் தெரியும். நம்ம இருக்கமா அதுவும் தெரியல. ஆனால் மாற்றத்துக்கான அத்திவாரம் போட்டதுக்கு ஒரு ஆக்களா நம்மளும் இருந்த ஒரு என்ன காணும் நமக்கு. ஆனால் நிச்சயம் பெற்றோர் எல்லாரும் ஒத்துழைச்சி நீங்கள் பயணிப்பேனா நூறு சக்ஸஸ் அடையலாம். ஏன்னா நாங்கள் எங்களை திட்டம் பயணிச்சு ரெண்டு வருஷம் மூணாவது வருஷம் இது நான் கண்டு கொண்ட அனுபவம். பெற்றோர் ஒத்துழைப்பு தான் வெற்றிக்கு மூல காரணம். அவங்க ஒத்துழைக்கும் போது ஆசிரியர் படிப்பிச்சா அவங்க வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. அப்புறம் உங்களோட பெற்றோரும் ஆசிரியரோட தான் கூட பிள்ளை நிற்க போகுது. அடுத்ததான் நீங்கள் கைட் பண்ண போறீங்க. வீட்டில் வரணும் பிள்ளை கற்றல் செயற்பாடுகளை செஞ்சிருக்குதா, ஆர்வமாக ஆக்கியிருக்கிறா, என்னென்ன மாற்றங்கள் நடந்துக்கின்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைல ஓகே. மற்ற இந்த பேனரை நீங்கள் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் பாரு வாட்ச் பண்ணுங்க, பாருங்க.
என்ன காரணம்? ஒவ்வொரு மாதம் நடக்கிற புள்ளிகள் பேப்பர் இதில் எழுதப்படும் ஒரு மாதம். அதை பார்த்து பிள்ளைகள முன்னேற்றம் இருக்கா, குரோத் முன்னேற்றமாக இருக்கான்னு பாருங்க. பிள்ளைகள் அந்த பிள்ளைகள முன்னேற்றம் அடையாமல் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க இப்ப ஒரு ஆசிரியரோட தொடர்பு கொள்ளுங்க. கொண்ட பிள்ளை இப்படி இருக்குது, என் பின்னடைவு போகுதுன்றது நீங்களா ஒரு இதாக கொண்டு வாங்க. நான் என் பிள்ளை அனுப்பிட்டேன், ரெண்டு கடமை முடிஞ்சுதுன்றது வீட்டில் இருக்காங்க. தயவுசெய்து பிள்ளை அனுப்பி போட்டு பிள்ளை ஒரு ஸ்கூல் ஒரு எக்ஸாம் பேஸ் பண்ணிக்க உங்களோட மார்க்ஸ் வருது. ஜனவரி ஒரு அக்டோபரில் ஒரு மார்க்ஸ் வந்து அடுத்த மாதம் வரக்குள்ள பிள்ளை ஐம்பது ஐம்பத்தஞ்சு எடுக்கன்னு பாருங்க. ஐம்பத்தஞ்சு எடுத்தா வெற்றி. ஆனால் அதுக்காக உங்களோட பிள்ளை கொண்டு இன்னொரு பிள்ளையோட போட்டு பார்க்காதீங்க. ஏன்னா அது வந்து சைக்காலஜி பாதிப்பு பிள்ளைக்கு. அந்த விஷயத்துல போகாதீங்க. அதை விட்டுட்டு பிள்ளையோட பா பாதையை வந்து உங்களோட பிள்ளையோட பாதை நேராக போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை ஒவ்வொரு ஒரு பெற்றோர் நினைச்சாங்கண்டா பிள்ளைகள் வளர்ந்துடும். ஏன் அதை அந்த சொல்கிறாங்க டவுன் பிள்ளைகளும் அந்த கிராமப்புற பாடசாலை என்ன வைக்காம அங்கே அந்த பிள்ளைலாம் படித்து போகுது, என்ன காரணம்? அவங்க பெற்றோர் வந்து கண்காணிக்காங்க, பிள்ளைகளை கைட் பண்ணுறாங்க, நேரான வழியில் கொண்டு போக மெனக்கறாங்க. அந்த முயற்சி நம்மளால் எடுக்காதெல்லாம் பின்தங்கி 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 போ. என்னது இந்த பின்தங்கி வார்த்தை பாவிக்கணும்? கையேந்தல் சமூகமாக ஏன் மாறணும்? கையேந்தல் சமூகம் தேவையில்லை நமக்கு. கல்வியில் ஒரு தலைச்சி நின்றுட்டாங்கன்னா அவங்கள எதிர்காலத்தை அவங்களே பார்த்து கொள்வாங்க. அவங்க இன்னும் நான் இன்னும் பத்து பேருக்கு செஞ்சு கொண்டு போவாங்க. இந்த சமூகத்தில் இருக்கிற நம்மளோட சாவு கிடையாது தான். மற்றவங்களை நம்பி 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 போகிறோம். நம்மளோட பிள்ளைய நம்ம உருவாக்கி விட்டாலே காணும். டீச்சராக படிச்சு தான் நம்ம உருவாக்கணும் அவசியம் இல்லை. நம்மளும் படிப்பிக்கலாம் நினைச்சா. அந்த மாற்றத்தை உருவாக்கணும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தொட்ட இந்த திட்டத்தை எண்பது பிள்ளை தொடங்கி அதில் சக்ஸஸ் ஆகி இன்றைக்கு போன வருஷம் அறுநூற்றி நாற்பத்தி நாலு பிள்ளைகள், இந்த வருஷம் ஆயிரம் பிள்ளைகளை தாண்டுது. வடகிழக்கு மலையகம் உட்பட செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏன் கல்வியால் மட்டும் நிரந்தர தீர்வு அடையலாம்ன்றது. நமக்கு மற்றது வேணாம், அரசியல் வேணாம், எதுவும் வேணாம். நமக்கு இந்த அரசியல் வேணாம், அந்த சாக்கடையெல்லாம் நமக்கு தேவையில்லை. பிள்ளைகள உருவாக்கி கொடுங்கோ, எதிர்காலத்தில் கல்வி சமூகம் இருக்குமான்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் பெறாது. இதான் எங்கள் நோக்கம். எல்லாரும் நீங்கள் இந்த டைம் ஒதுக்கி வந்ததுக்கு இந்த இந்த கௌரி நேரம் கௌரியில் உங்களுக்கு ஃபாரின் எதிர் போடுவீங்க நீங்கள், அதெல்லாம் மன்னிச்சு கொள்ளுங்க. அந்த தடங்களுக்கு தாண்டி வந்திருக்கீங்க, அதுக்கு நன்றி சொல்கிறேன். என்ன சொல்கிறேன், உங்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் கட்டாயம் உங்களோட பதிவுகளெல்லாம் நாங்கள் ஆன்லைனில் பார்த்து கொண்டு இருப்போம். எங்கள் இணைப்பாளர் பார்ப்பாங்க, அவங்க உடனே பிரின்சிபலுக்கு கோல் எடுப்பாங்க. அவங்கள எடுத்து அதுக்குன்னு ஒழுங்கான தகவல் குடுவாடலன்னு சொன்னால் எனக்கு வரும். அதுக்கு பிறகு நாங்கள் டிசிஷன் ஒன்று எடுப்போம். அந்த பிள்ளைய டிஸ்கனெக்ட் பண்ணுற தொடர்றதா இல்லையாண்டு கட்டாயம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். கடந்த வருடத்தை விட இன்னும் இன்னும் இருக்க மாதிரி இருக்கும். கட்டாயம் பதிவுகள் அந்தந்த பாடசாலை அன்றைக்கு நடக்குதுன்னு சொன்னால் உடனே அப்டேட் பண்ணுங்க. உங்களுக்கு குரூப் தானே அந்த நீங்கள் அந்த பிரின்சிபல் அந்த லெட்டர் வந்து வந்தீங்க, அதில் தந்தை டீச்சர்ஸ் நம்பர் வந்தீங்க தானே ஐயா, அந்த நம்பர் அந்த குரூப்பில் அட் ஆகும். அட் ஆனால் அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணுங்க. கிளாஸ் நடக்கிற டைம், அட்டண்டன்ஸ் சீட், பிள்ளைகளோட ஒரு ஃபோட்டோ அட் பண்ணுங்க. மற்ற பெற்றோர் அந்த சிக்னேச்சர் கீழே சிக்னேச்சர் வச்சிருந்து ஆகணும் கட்டாயம்.
என்னன்னா ஏ ஒரு ஆள் வந்திருக்கின்றது ஒவ்வொரு நாளும் அட்டண்டன்ஸ் கீழே இண்டே போட்டோ நாளைக்கே விதாரணம் ஒன்று போட வேணாம். அப்படி போகிறதா இருந்தால் எனக்கு ஒரு மெசேஜ், ஸ்பெஷல் மெசேஜ் ஒன்று அதுக்குள்ள போடுங்க. ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் போயிட்டுன்னு சொன்னால் அதை எக்ஸ்கியூஸ் ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் தரலாம். கட்டாயம் என்னன்னு சொன்னால் சில பிரச்சனைகள்லாம் கண்காணிச்சிருக்கேன் போன தடவை இல்லை. சிலர் வகுப்பு நடந்திருக்கு நடந்திருக்கு எங்களை தகவலை தந்து கொண்டு அங்கே வகுப்பு நடக்கல. பெற்றாரை போய் சந்திச்ச போது அந்த பிரச்சனைலாம் சந்திச்சு நாங்கள். இந்த முறை அந்த இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது நாங்கள் இடம் இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு தர மாட்டோம். ஏன்னா உழைச்சி அனுப்புகிற ஒவ்வொரு காசும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புகிறாங்களோ அதுக்கு ஒரு கண்ணியப்படுத்தணும், அதை பொண்ணாக்கணும். அந்த பொண்ணாக்குறதுக்கு ஏ மற்றது பிரின்சிபல் டீச்சர்ஸும் சேர்ந்து ஆறு டீச்சர்ஸ்ன்றத நியமிங்க பெற்றோரோட சேர்ந்து. அடுத்து டைம் டேபிள் எங்களுக்கு அதில் புட் பண்ணுங்க, அதில் போடுங்க. மா ஒரு மாதத்துக்கு பதினாறு கிளாஸ் தேவை. அந்த பதினாறு கிளாஸ் வந்து எப்போ எப்போ வைக்க போகிறீங்கன்ற டைம் டேபிளை ஆல்ரெடி முன்னுக்கே நீங்கள் தந்து விடுங்க. அப்போ எங்களோட டீம் உங்களை வாட்ச் பண்ணும். வாட்ச் பண்ணிட்டு அவங்க என்ன வாங்கண்டா அதை பார்ப்போம். பார்த்துட்டு இது ஓகே, இது இல்லை என்ற ஒரு மாற்றங்கள். நீங்கள் வகுப்பு நடக்கலைன்னா அதை அப் அப்டேட் பண்ணுங்க. இந்த இந்த தவிர்க்க முடியாத காரணத்தால வகுப்பு நடக்கலைன்னா அப்டேட் தாங்க. மற்றது பதினாறு வகுப்பு நடக்காத பட்சத்தில் உங்களோட பேமெண்ட் பண்ணுற டேட் டிலே ஆகும். அந்த பதினாறு நடக்கும் வரைக்கும் பெண்டிங் ஆகும் உங்களோட பேமெண்ட். அது மட்டும் நீங்கள் எப்படி பதினாறு வகுப்பு கட்டாயம் நடத்தி தானே ஆகணும். நடத்துறது நோக்கம் என்னன்னு சொன்னால் கடந்த காலங்கள சில அனுபவங்கள்லாம் இப்போ சொல்லப்பட வார்த்தைகள். கடந்த காலங்கள் நான் பேர் சொல்லி சொல்லலை சில ஆசிரியர்கள் இந்த வகுப்பு இதெல்லாம் நான் ஓப்பனாக சொல்லுவேன். நிர்வாக டீச்சர் எடுத்துனா சூப்பராக செஞ்சிருந்தாங்க நல்லா. நீ இந்த டைமுக்கு எனக்கு ரெண்டு கண்டினியூ செஞ்சுவாங்க, நீ நல்ல அப்டேட். நான் எதுக்கு சொல்லலை, எனக்கு செஞ்செல்லாம் கொஞ்சம் சப்போர்ட். சில இடத்துல ஏனோ தானோ அந்த ஸ்கூலில் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த முறை இந்த முறை எடுக்கல. ஏன்னா எங்கள்கிட்ட தொண்ணூறு வந்து நூறுக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன் வந்து கிடக்குது. எல்லாரும் செய்யறோன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டு ரெண்டரை கோடிக்கு மேலே வேணும். அந்த வாய்ப்பு நாங்கள் சாகிறதுக்கும் இல்லை. ஆனால் நீங்கள் ஒத்துழைங்க பிள்ளை செல்வங்கள்ட்ட அவங்களுக்கு இப்போ தெரியாது அவங்களுக்கு, ஏன்னா அவங்க விளையாடுற வயசு. அவங்கள்ட்ட நீங்கள் கைட் பண்ணீங்கன்னா கட்டாயம் வெல்லுவோம். உங்களோட வெற்றி நீங்கள் வெளில வச்சு தருவீங்க என்ன மாமாக்களுக்கு. என்ன எத்தனை இதுக்குள்ள பாஸ் பண்ணுற? அப்போ எல்லா எல்லாரும் பாஸ் பண்ணுற. அப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ கதிரமாமாட்ட ஒரு ஹெல்ப் நான் சொல்கிறேன். கதிரை இதை வச்சு கேட்போம் எல்லாருமா. நீங்கள் பாஸ் பண்ணுற எல்லாரும் கதிரமாமா என்ன கிஃப்ட் வாங்கி தரணும், அப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறத ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ நம்ம நான் கேட்டு உங்களுக்கு வாங்கி தரேன், சரியா? நீங்கள் பாஸ் பண்ணுறாங்களோ ஒரு கிஃப்ட் வாங்கி தருவேன் நான். பார்ப்பேன், கையெடுங்க, கீழே எடுங்க. அப்போ இருபது இருபது இருபத்தி எட்டு பேரா சார்? இருபத்தெட்டு பேருக்கும் பெரிய ஒரு கிஃப்டோட அடுத்த வருஷம் சந்திக்கணும் நாங்கள். பார்ப்போம், இறைவன் துணை இருந்தால் அடுத்த வருஷம் சந்திப்போம். நன்றியா, நன்றி. எல்லாம் நீங்கள் வந்தது நன்றி, விரதத்தோட வந்தது நன்றி. முதல்ல விரதத்தோட வந்தது நன்றி. சரி, ஓகே.
கல்வி சார்ந்த ஒரு நல்லதொரு நோக்கத்திற்காக வெளிநாட்டு உதவிகளை பெற்று மக்களை அந்த பிள்ளைகளை வந்துட்டு கல்வி ரீதியாக உயர்த்துவதற்காக நீங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் நான் உங்களை வரவேற்கிறேன். உதவி அப்படின்னு சொல்கிறது பல வகையில் நம்ம செய்து கொண்டே போகலாம். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு உதவி செய்யலாம். ஆனால் நீங்கள் கல்வியை முன்னிறுத்தி அந்த உதவியை நீங்கள் செய்கிறதுக்காக செய்து அந்த உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக நீங்கள் இது செய்கிறதுக்கு நான் உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, மற்றது பிள்ளைகளை வந்து அவர் என் மகன், அவரை ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண வைக்க வேண்டியது எந்த பொறுப்பு, எந்த பொறுப்பு. நான் என்னோட முழு முயற்சியில் பிள்ளையோட நான் இருப்பேன் டீச்சரோட சேர்ந்து அப்படின்னு சொல்லி நான் மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். இந்த இந்த கிராமம் இப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலால இருக்கு. இன்னும் இந்த கிராமத்துக்கு வந்துட்டு பின்தங்கிய கிராமம்ன்ற ஒரு பேர் மட்டும்தான் இருக்கு. என்ன காரணம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா கற்றவங்க இல்லை, இங்கே கற்ற சமூகம் இல்லை. அதனால இன்னும் பின்தங்கிய கிராமம்ன்ற பேர் மட்டும்தான் இங்கே இருக்குது. இப்போ இருபது வருஷத்துக்கு மேல இந்த சுனாமி பிறகு குடியேற்றப்பட்ட இந்த கிராமம். இனி வருங்காலமாவது இப்படியான உதவிகள் இப்போ நிறைய உதவிகள் கிடைக்குது கிடைக்குது. அதை கொண்டு என்ன செய்யறேன்னு சொல்லி நிறைய பேர் தெரியல, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. அதனால இனி வார காலத்திலேயாவது எங்களோட பிள்ளைகளை நாங்கள் நாங்கள் பேரண்ட்ஸ் முன்னின்று இது அந்த கல்வி அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியத்துவத்தை விளங்கி நாங்கள் இதில் வெற்றி காணணும்னு சொல்லி முன்னிற்கம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நன்றி சொல்லி, இவர் இப்போ வெளியிலேருந்து உதவி செய்கிறவர் யாருன்னு தெரியும், அந்த பிள்ளைகள் யாருன்னு சொல்லி அவர் தெரியாது. அவர் நல்லதொரு நோக்கத்திற்காக இதில் இறங்கியிருக்காரு. அவர் கடவுள் எல்லாம் இந்த வளங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி உங்களோட நோக்கம் வீண் போகாது அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
இறுதியாக நன்றியுரை எமது பாடசாலையின் ஆரம்ப கல்வி இணைப்பாளர் திருமதி அமரேஸ்வரன் ஆசிரியர் அவர்களால் இடம்பெறும்.
அதிபர் அவர்களுக்கு அதிபர் அவர்களுக்கும் தாயக கல்வி விடியல் அமைப்பு நிறுவனத்தினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் சக ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த தாயக கல்வி நிறுவனத்தினால் போன முறை போன வருடமும் கொலசிப்புக்கு நிறைய உதவிகள் செய்திருந்தாங்க. பேப்பர் வழங்கியிருந்தாங்க, பிள்ளைகளுக்குரிய டீச்சருக்குரிய மாத அந்த கொடுப்பனவு வழங்கியிருந்தாங்க. மற்றது பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகங்கள் வழங்கியிருந்தாங்க. அதனால் இந்த பிள்ளைகள் போன வருஷம் ஸ்காலர்ஷிப்பில் கூடிய அளவு பரீட்சையில் பெறுபவர்களை வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. இந்த முறையும் அதே போல் பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூடிய கவனம் எடுத்து அவங்களோட நிறுவனத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
இவற்றிற்கு மேலதிகமாக தாயக கல்வி அமைப்பின் தலைவர் சோமசுந்தரம் கோகிலன் மற்றும் செயலாளர் குலேந்திரராசா பிரிந்தன் மற்றும் இணைப்பாளர் தௌசான் மற்றும் இந்நிகழ்விற்கு நன்கொடையாளர்களாக சிறப்பிக்கும் அமரர் சண்முகநாதன் விமலாதேவி மற்றும் பிரான்சில் வசிக்கும் கதிரவன் என்பவருக்கு பாடசாலை நிர்வாகம் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
இதை எடுத்துக்கொண்டு எந்த பிள்ளைகள படிப்பு அதை நான் முன்னேற்றணும் என்ற அந்த நோக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா உண்மையாக நம்ம எல்லாரும் வெற்றி பெறலாம். இந்த வெற்றியினூடாக இந்த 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 மன சிந்தனை ஊடாக தான் இந்த வெற்றியை பெறலாம். நம்ம வந்தோம், நம்ம கதைச்சோம், கேட்டோம், இன்னும் தந்தாங்க கொப்பியை வந்து நாங்கள் போனோம் என்று இல்லாமல் எந்த பிள்ளையை நான் படிப்பிச்சு முன்னேற்றுவேன் ரெண்டு ஒவ்வொரு ஆக்களும் அந்த மனதில் அந்த எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு இந்த பின்தங்கிய என்ற கதைக்கு நிகடம் இல்லாமல் கற்ற சமூகம் உள்ள ஒரு இடமாக இங்கிருந்தும் நாலு டாக்டர்மார் என்ஜினியர்மார் புறப்பட்டு போகக்கூடிய ஒரு தளமாக இந்த இடம் மாறும். ஆனால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் காலம் படும். ஏன்னா கொஞ்சம் காலம் விட அந்த காலத்தை நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளில் நீங்கள் எடுக்கிற அந்த அக்கறையும் ஈடுபாடும் நிச்சயமாக நமக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும். அதுக்கு நமக்கு எல்லா வகையிலையும் உதவி செய்கிறதுக்கு அந்த உதவிகளை சரியான முறையில் பயன்படுத்தி நம்ம முன்னுக்கு வாரன்றது நம்ம கையில் இருக்கிற ஒரு பிரச்சனை. ஆகவே நீங்கள் இவ்வளவு உணர்ந்திருக்கீங்க. இந்த உணர்வின் ஊடாக நம்ம நிறைய வெற்றிகளை எதிர்காலத்தில் காணுவோம். நீங்கள் சொன்னது போல இந்த நம்பிக்கை வீண் போகாத மாதிரிக்கு எங்களுடைய மேற்பார்வையும் பாடசாலை அணியினருடைய கண்காணிப்பும் இருக்கும்ன்றது உத்தரவாதத்தை நாங்கள் வழங்கி வருகை தந்து இந்த ஏற்பாடு அனைத்தையும் செய்த அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் பாடசாலையினுடைய தலைவரின் அடிப்படையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சத்தமா சொல்லுங்க, ஃப்ரெண்டு சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.
பாய்.